முயன்றால் முடியாது இல்லை மீளாவிட்டால் உங்களுக்கு ஏதும் இல்லை வணக்கம் நீங்க எக்ஸாம் தமிழ் சேலஞ்சு நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க பண்ண நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி அதாவது டிப்ளமோ ஹோல்டர்ஸ் வந்து பார்த்தா என்ன மாதிரி என்ன கவர்மெண்ட் ஜாப்லாம் அப்ளை பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படி மாதிரி சின்ன பேசிக் ஆயிடுதா இன்னைக்கு வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க போறேன் இது வந்து பார்த்தோம்னா டிப்ளமோ முடிச்ச நிறைய பேருக்கு எந்தெந்த டிப்ளமோ முடிச்சவங்க என்ன மாதிரி என்ன கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் அதோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதெல்லாம் எது ரிலவெண்டா இருக்கும் பிளஸ் வந்து பார்த்தோம்னா நீங்க வேற மாதிரி என்ன எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இப்போ வந்து பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணி பாக்கலாமா இல்ல வந்து பாத்தோம்னா இந்த டிஎன்பிசி எக்ஸாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணி பாக்கலாமா அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் டிப்ளமோ பொறுத்தவரை பார்த்தா டென்த் முடிச்சுட்டு நீங்க டேரக்டா படிக்கலாம் இல்ல நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்து நீங்க படிக்கலாம் டிப்ளமோ பொறுத்தவரை நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு இசி ட்ரிபிள் மெக்கானிக்கல் மெக்கட்ரானிக்ஸ் இருக்கு இசி இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாம ஐடி இருக்கு உங்களுக்கு அது மட்டும் வந்து பார்த்தோம்னா டை இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அதுக்கு தம்பி வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் சொல்லப்போனா கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் அளவுக்கு வந்து பாத்தா கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா இந்த டிப்ளமோ கோர்ஸ் வந்து பாத்தோம்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு சோ அந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் பார்த்தா ஒன்னு நீங்க டிப்ளமோ முடிச்சுட்டு ட்ரை பண்ணி பாக்கலாம் இல்ல நீங்க டிப்ளமோ முடிச்சிட்டு இன்ஜினியரிங் இந்த மாதிரியான டிகிரி படிக்கும்போது ட்ரை பண்ணி பாக்கலாம் இல்ல டிப்ளமோ படிக்கும்போதே உங்களுக்கான கவர்மெண்ட் ஜாப் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு அதுக்கு வந்து வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் வந்து எவ்ளோ தூரம் பேசிக் கான்செப்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அவ்வளவு தூரம் கவர்மெண்ட் ஜாப் வந்து ஈஸியா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா சோ ஃபர்ஸ்ட் என்னென்ன கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும் டிப்ளமோ முடிச்சுட்டு அப்படின்னு வந்து நீங்க வந்து எஸ்எஸ்இ ரெலவெண்டான ஜூனியர் இன்ஜினியருக்கு ட்ரை பண்ணி பாக்கலாம் நீங்க இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கு ட்ரை பண்ண முடியாது அதுக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் பட் நீங்க வந்து பார்த்தா எஸ் எஸ் சில கண்டக்ட் பண்ண அதாவது ஸ்டாப் செலக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு கீழ வர ஜூனியர் இன்ஜினியருக்கு ட்ரை பண்ணி பாக்கலாம் நீங்க ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரை எஸ் எஸ் சில வந்து பார்த்தா மூணே டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் நிறைய மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஜூனியர் இன்ஜினியர்க்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு இதுல வந்து பார்த்தா டிப்ளமோ முடிச்சவங்களும் இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் பட் மூணு டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியும் இங்க ட்ரிபிள் முடிச்சிக்கணும் மெக்கானிக்கல் முடிச்சிக்கணும் அப்படிங்களா சிவில் முடிச்சிருக்கணும் மற்ற டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்களும் எஸ்எஸ்இல கண்டெக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியருக்கு அப்ளை பண்ண முடியாது சோ இதுல வந்து பாத்தோம்னா ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து பார்த்தா அதாவது ஒரு சில டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தா டிப்ளமோ ப்ளஸ் டூ இயர்ஸ் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி கூட கேட்கறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில போஸ்டிங்க்கு டிப்ளமோ முடிச்சவங்க டேரக்ட்டா அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி கேட்பாங்க பொறுத்து வந்து பார்த்தா எலிஜிபிள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் எப்படி தான்மா கேட்பாங்க மோஸ்ட்லி அதாவது இன்ஜினியரிங் படிச்சா டேரெக்டா அப்ளை பண்ணலாம் சப்போஸ் நீங்க டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டூ இயர்ஸ் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க ஸோ இதை வந்து நீங்க முன்னாடி வந்து செக் பண்ணிக்கோங்க பட் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு டேரக்ட்டா டிப்ளமோ முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாம இப்போ மெக்கானிக்கல்

சிவிலுக்குன்னு ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்கும் முக்கியமா வந்து பாத்தோம்னா இந்த சிபி டபிள்யூ டி அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு இதுவே ட்ரிபிள் முடிச்சவங்களுக்கு ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் வந்து போடுவாங்க சோ மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ல நீங்க என்ன முடிச்சிருக்கீங்களோ பிளஸ் உங்களுக்கு என்ன எலிஜிபிள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு உங்களுக்கு மோஸ்ட்லி எஸ் எஸ் சி பொறுத்தவரையும் பார்த்தா டயர் ஒன் டயர் டூ இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு அது வந்து பார்த்தோம்னா இந்த டயர் டூல வந்து பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டினுக்கு அதிகப்படியான இம்பார்டன்ஸ் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு நீங்க வந்து பார்த்தோம்னா சிவில் எடுத்திருக்கீங்க அப்பனா சிவில் ரிலவெண்டான கொஸ்டின் நிறைய வரும் இதுவே ட்ரிபிள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நிறைய வந்து பார்த்தா டெக்னிக்கலா

அசிஸ்டன்ட் வேகன்சி நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு வேகன்சி டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரன் அப்படிங்கிற வேகன்சி மொத்தம் நாலு இருக்கு உங்களுக்கு இதுக்கு ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் நீங்க இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படி எல்லாம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுத்திருந்தா கூட ஐடி ஆஃபிஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி எல்லாம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிசிஏ முடிச்சிருந்தா கூட நீங்க ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுவே சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் மெட்டலஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிமாங்க இதுக்கு பிஎஸ்சி பிசிக்ஸ் அப்படி எல்லாம் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ண முடியும் நெக்ஸ்ட் டிஎம்எஸ் இந்த போஸ்டிங்கும் அது மட்டும் இல்லாம ஜூனியர் இன்ஜினியருக்கு போஸ்டிங்க்கும் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் மத்த யாரும் அப்ளை பண்ண முடியாது பட் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் எந்த டிப்ளமோ வரனாலும் இருக்கலாம் அது இந்த ஜூனியர் இன்ஜினியர்க்கெல்லாம் வந்து பாத்தோம்னா நீங்க டூலருந்தே எடுத்துக்கலாம் இல்ல மெக்கானிக்கல் சிவில் எது வேணாலும் எடுத்துனவங்க இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு டேரெக்டா அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு மத்த கேட்டகரியை விட ஜூனியர் இன்ஜினியருக்கு அதிக பிடிக்காது வேகன்சி இருக்கு உங்களுக்கு சோ டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு அதிக பிடியோட வேகன்சி அப்படின்னு எடுத்தால் ரயில்வே எக்யூப்மெண்ட் போல கண்டெக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் சாலரி வைஸ் அப்படின்னு எடுத்தாலும் உங்களுக்கு ஜாப் ஸ்டார்டிங்ல முன்னூத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கும் ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கு அப்புறம் அதாவது டூ இயர்ஸ்க்கு அப்புறம் பெர்மனன்ட் பண்ணுவாங்க அப்போ உங்களோட சேலரி ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஒர்க்கு வந்து பார்த்தா நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோ அதுக்கு ரிலவெட்டான ஒர்க் கொடுப்பாங்க சிலபஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ பொறுத்தவரையும் பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டின் அதிகப்படியான இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க அதாவது டெக்னிக்கலா நீங்க ஈஸி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஈஸி ரிலவெட்டான கொஸ்டின் வரும் நீங்க இதுவே சிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிஎஸ்சி பிளஸ் ஐடி ரெண்டே கம்பெயின் பண்ண மாதிரியான டாபிக் வந்து

சோ உங்களுக்கு இன்ட்ரஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுவே ரயில்வே ரெக்ரூட்மென்ட் போர்ட்ல வந்து பார்த்தா அசிஸ்டன்ட் லோகோ பைலட் அப்படிங்கிற ஒரு வேகன்சி அனௌன்ஸ் பண்றாங்க அதாவது நீங்க லோகோ பைலட்க்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க அடுத்து ப்ரொமோஷன்ல நீங்க லோகோ பைலட் கூட ஆகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அதாவது உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் நாலேஜ் பேஸ அடுத்து வந்து டேரக்டர் லோகோ பைலட் ஆகறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு ஸோ இதுக்கு வந்து பார்த்தா டிப்ளமா ஹோல்டர்ஸ் ஐடிஐ முடிச்சவங்களுக்கு அதிகபடியான இம்பார்டன்ஸ் கொடுக்குறாங்க நீங்க ஐடி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டெக்னீஷன் இந்த மாதிரியான போஸ்டிங் கொடுப்பாங்க இது டிப்ளமா முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான வந்து குடுப்பாங்க நீங்க டி முடிச்சிருக்கீங்க இந்த போஸ்டிங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ரயில்வே ரெக்ரூட்மென்ட் போர்ட்ல கண்ட் பண்ணிஸ்டன் லோகோ பைலட் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்க் ரெலவெண்ட்டான எக்ஸாம் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மினிமம் வெலிஜிபிளை கண்டிப்பா வந்து ஒரு டிகிரியா முடிச்சிருக்கணும் அப்படிங்கறத மினிமம் வெலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு அதாவது நீங்க ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் ஒரு கிளெரிக்கல் போஸ்டிங் அப்ளை பண்ணணும் ஆசைப்பட்டா கூட கிளரிக்கல் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் அப்படிங்க ஒரு அசிஸ்டன்ட் பேங்க்ல வந்து ஒர்க் பண்ணுவாங்க அந்த போஸ்டிங்க நீங்க போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட கண்டிப்பா மினிமம் ஒரு டிகிரி வந்து நீங்க முடிச்சிருக்கணும் அப்படிங்கறத பட் அது இந்த டிகிரி தான் தான் முடிச்சிருக்கணும் பிஎஸ்சி தான் முடிச்சிருக்கணும் இன்ஜினியரிங் தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை ஏன் ஒரு டிகிரி முடிச்சணும் அந்த மாதிரி எலிஜிபில்தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க சோ நீங்க டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்பனா நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்து ஒரு டிகிரி பண்ணீங்க அப்பனா பேங்க் லெவட்ட நிறைய எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து டிஸ்டன்ஸ் மோட்ல கூட ப்ராப்பரா ரிஜிஸ்டர் ஆன ஒரு யூனிவர்சிட்டிலயோ காலேஜ்ல நீங்க படிச்சு கூட பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணி பாக்கலாம் பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் ஒரு எயிட்டி பெர்சன்டேஜ்க்கு மேல எலிஜிபிள் அப்படின்னு எடுத்தா முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்க எலிஜிபிள் தான் பண்ணிட்டு இருக்காங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு நீங்க டிப்ளமா முடிச்சிருக்கீங்க பேங்க் ஜாப் போகணும் அப்படின்னு அப்படின்னா முடிஞ்சவங்களுக்கு ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணுங்க அப்பதான் பேங்க் ஜாப்ல கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கா நீங்க கிளெரிக்கல் ட்ரை பண்ண கூட கிளரிக்கல் அப்படின்னா ஸ்டார்டிங் சாடி ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும் உங்களுக்கு சோ அந்த போஸ்டிங் போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டா கூட கண்டிப்பா மினிமம் ஒரு டிகிரி வந்து கேட்பாங்க உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஎன்பிசி எக்ஸாம் எல்லாம் ட்ரை பண்ணி பாக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டிஎன்பிசி பொறுத்த குரூப் ஒன் குரூப் டூ டூ ஏ இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் கண்டிப்பா நீங்க எழுத முடியாது இதுக்கெல்லாம் கண்டிப்பா வந்து ஒரு டிகிரி வந்து கேட்பாங்க உங்களுக்கு மினிமம் ஒரு டிகிரி நாச்சு நீங்க முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பட் உங்களுக்கு டிஎன்பிசி ரெலவெண்டா ஏதாவது ஜாப்புக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஎன்பிசி குரூப் போர் விஏஓ இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் எக்ஸாம் ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு டாபிக் வைஸா வந்து பார்த்தா காமனா டென்த் வரை நீங்க என்ன படிச்சிருக்கோ அந்த மாதிரி டாபிக்ல இருந்தா கொஸ்டின் கேட்பாங்க முக்கியமா ஜென்ரல் சயின்ஸ் ரெலவெண்டான ஒரு டாபிக் ஆப்டியூட் அப்படி எல்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படி எல்லாம் வந்து பார்த்தா பொது தமிழ் இந்த மாதிரியான டாபிக்ல தான் கேட்பாங்க அதுவும் டென்த் சிலபஸ் பேஸ்ல தான் இருக்கும் உங்களுக்கு ஈஸியா கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஏதாவது ஜாப்புக்கு அப்ளை பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டென்த் பேஸ்ல இருக்க இந்த டிஎன்பிசி குரூப் வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் ஸ்டார்டிங் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வாய்ப்புகள் இருக்கு மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிசி குரூப் ஒன் குரூப் டூ டூ ட்ரை பண்ணும் ஆசைப்பட்டீங்க ஒரு ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் போகணும் ஆசைப்பட்டீங்க மினிமம் கண்டிப்பா ஒரு டிகிரி வந்து நீங்க டிஸ்டன்ஸ் கூட படிக்கலாம் பட் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கிறீங்களா வந்து நீங்க செக் பண்ணிக்க ஏன்னா ஒரு டிகிரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் ரயில்வே ரிக்ரூட்மெண்ட் போர்ட்ல கண்டெக்ட் பண்ணி பார்க்கலாம் எஸ்எஸோட சிஜிஎல் எக்ஸாம் அதாவது கம்பெனி கிராஜுவேட் லெவல் அப்படிங்க அந்த மாதிரி எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி இல்ல வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ல்ஐசி நிறைய போஸ்டிங் போடுறாங்க அந்த மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணி பாக்கலாம் இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கு ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கு ஒரு டிகிரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து எலிஜிபிள் தான் நீங்க இதுவே நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்கு அந்த மாதிரி எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் முக்கியமா வந்து பாத்தோம்னா ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போல என்பிசி அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது இதுக்கு வந்து பாத்தோம் பிளஸ் டூ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் டிகிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் என்பிசி அப்படின்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படிமாங்க சோ இதுக்கு பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கு தனியா போஸ்டிங் போடுவாங்க முக்கியமா ட்ரெயின் கிளர்க் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் போடுவாங்க இதுவே டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி போஸ்டிங் வந்து போடுவாங்க அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர் இந்த மாதிரியான போஸ்டிங் போடுவாங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னா டிகிரி முடிச்ச போஸ்டிங் டிகிரி முடிச்சுட்டு ட்ரை பண்ணி பாக்கலாம் இல்ல பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அதுக்கு மாதிரி போஸ்டிங் இருக்கும் ஸ்டார்டிங் மேல வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு கண்டிப்பா ட்ரை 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 பண்ணி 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 இது மட்டும் மட்டும் இல்லாம இல்லாம நீங்க நீங்க பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க ரயில்வே ரெக்யூட்மெண்ட் பண்ண குரூப் வந்து வேகன்சி இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி இது மட்டும் நீங்க பிளஸ் டூ டிப்ளமோ படிச்சிருக்கீங்க பண்ண ஒரு எக்ஸாம் அதாவது கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் இதுக்கான எலிஜிபிள் பிளஸ் டூ மட்டும் முடிச்சிருந்தா போதும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்